இரண்டாவது செய்தியுமே கல்வித்துறை சார்ந்த செய்தியாக தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம் சார். இதில் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட்டது. அது பல்வேறு மாநிலங்களில் வெற்றிகரமாக அது வந்து ஃபாலோ பண்ணப்பட்டு சில மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டு அது சிறப்பாகவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது என்ன அப்படின்னு நான் ஜஸ்ட் கூகுள் பண்ணி பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் சுமார் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பள்ளிகளில் இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்தில் சுமார் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பள்ளிகளில் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோட அந்த சிலபஸை வந்து அவங்க அதை எடுத்திருக்காங்க. தமிழகத்திலும் கேரளத்திலும் இது வந்து எதிர்ப்பு தெரிவித்து இது இதுவரை இல்லாமல் இருந்தது. இப்பொழுது ஒரு அறிக்கை சர்க்குலர் வந்திருக்கு. நாங்கள் வந்து இதை வந்து எடு ஏற்றுக்கொள்கிறோம், தமிழகத்திலும் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வரணும், இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படி என்று தமிழக அரசு மனம் மாறி இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு தமிழில் வந்து ஒரு வாழ்த்து செய்தி ஔவையார் சொன்னதாக ஒரு இது படிச்சிருக்கேன் நான் ஸ்கூல் படிக்கும்போது. மன்னனை போய் வந்து வாழ்த்த போவாங்க ஔவையார். போன உடனே அந்த மன்னனை பார்த்து வரப்புயர என்று சொல்லிட்டு போயிடுவார். மற்ற புலவர்களுக்கு புரியாது, என்ன எப்படி சொல்லிட்டு போறாங்க மன்னனை வாழ்த்த சொன்னா. அப்ப அந்த அவை புலவர் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார். பரிமேலழகர் உரை, கோணால் தமிழ் உரை மாதிரி உரை கொடுப்பார். வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். இதான் ப்ராசஸ். இதே போல ஒரு நாடு முன்னே இந்த நாம் பெறக்கூடிய அறிவியல் யுகம், அதாவது நாலேஜ் எக்ஸ்ப்ளோஷன் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு செகண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீ கற்றுக்க வேண்டியது வந்து அப்படி பாம் மாதிரி வெடிச்சு செதறி வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்படிப்பட்ட அறிவியல் யுகத்திலே நமது பெரிய ஒரு ஓட்டத்தை இந்த உலகமே போய்கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு நாட்டினுடைய கல்வித்தரம் எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவுக்கு தான் நாடு உயர முடியும். இதை சரியாக புரிந்து கொண்டிருக்கும் நம்முடைய பிரதம மந்திரி. இந்த பிஎம் ஸ்ரீ என்பது என்னன்னா இந்த வரப்புயர மாதிரி தான். இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தரம் உயரும் போது நாட்டினுடைய தரம் தானாக உயரும். படிப்பே ஒரு புது வகையான ஒரு கண்ணோட்டத்தில் படிப்பை கொண்டு போவது, அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவது. பிரைம் மினிஸ்டர் இதுக்கு முன்னாடி பார்த்தா பல ரோடுகள், சாலைகள் போட்டார், மேம்பாலங்கள் கட்டினார், உலகத்திலே உயர்ந்த ரயில்வே மேம்பாலம் கட்டியிருக்கார். அந்த மாதிரி பல சாதனைகள் பண்ணியிருக்கார். உலகத்திலே பெரிய டன்னல், அட்டல் டன்னல், இது மாதிரி பல உள்கட்டமைப்புகளை செஞ்சிருக்கார். கல்வியை பொறுத்தவரை கல்வி பயிலக்கூடிய அந்த கலாசாலைகள், கல்விச்சாலைகள், பாடசாலைகள், அவற்றிலே இப்படிப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பெரிய புரட்சிகரமான திட்டம் தான் இந்த பிஎம் ஸ்ரீ. சுருக்கமாக சொன்னோம்னா அது வந்து ஒரு அப்ரிவியேஷன். அது என்ன சொல்றாங்கன்னா P M schools for rising India.
அடுத்து வளரக்கூடிய எழுச்சி பெற்ற பாரதத்தை உருவாக்கக்கூடிய பிரதம மந்திரி திட்டம், பள்ளிகளுக்கான பிரதம மந்திரி திட்டம். இது அதனுடைய சுருக்கம். இதில் அதை படிக்கணும்னா நீங்களும் கூகுள் பண்ண, நானும் கூகுள் பண்ணேன். நான் கூகுள் ஆச்சாரியா நமக்கெல்லாம் சொல்கிறாரு. படிக்கும்போது பிரமிப்பாக இருந்தது. என்னென்னா smart class room, smart library எல்லாமே ஸ்மார்ட்டு தான். ஸ்மார்ட் லேபரேட்டரிஸ், ஸ்மார்ட் ஸ்போர்ட் எல்லாம் ஸ்மார்ட்னு போட்டுக்கோங்களேன். இப்படி அந்த உள்கட்டமைப்பு அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அத்தனை வசதிகள் கிடைக்கும். இன்னோவேட்டிவாக பிளான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இவர்களை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய திட்டங்களும் அதில் இருக்கு. அந்த பயிற்று முறையில் இயற்கை natural organic farming, solar panel இப்படிலாம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹார்வெஸ்டிங், அப்படி ஒவ்வொரு துறையா அந்த பள்ளிக்கூடத்தில் முடிச்சவன் படித்து வரும்போது வாழ்க்கை பற்றி ஒரு பெரிய கண்ணோட்டமே அவனுக்கு மாறி இருக்கும். அதே போல அந்த லோக்கல் இண்டஸ்ட்ரி, அந்த ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா ஒரு கரும்பு நிறையா பயிரிடக்கூடிய ஒரு பகுதியில் பிஎம்சி ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கலாமே, இது ஒரு ஒரு இடத்துல இருக்கும். இன்னொரு இடத்துல பருத்தி விளையக்கூடிய இடத்துல ஒரு பிஎம் ஸ்கூல், அந்த ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இருக்கும். ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிஎம்சி ஸ்கூல் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும். அந்த லோக்கல் இண்டஸ்ட்ரி என்ன இருக்கிறதோ அந்த லோக்கல் இண்டஸ்ட்ரிக்கு நீ எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் என்பதை போன்ற ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஸ்கூல் பசங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்காக ஒரு பெரிய இது போட்டிருக்காங்க, ஒரு ஃப்ரேம் ஒர்க் போட்டிருக்காங்க. அதுக்கு பேர் எஸ்கியூஏஎஃப் என்று பெயர், school quality assessment frame work. அதை எடுத்து அது பெரிய கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் ஸ்டாண்டர்ட் இருக்கணும் அந்த பிஎம் ஸ்கூலுடைய ஸ்டாண்டர்ட்லாம் சொல்லி அதை படித்த உடனே எனக்கு ஒரு ஆசை வந்தது. என்ன ஆசைன்னு கேட்குறீங்களா?
நமக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு
இல்லை, அந்த மந்திரவாதி கதையெல்லாம் வரும் தெரியுமா? பெரிய ஆளை வந்து ஏதோ ஒரு மந்திரம் போட்டு சின்ன குழந்தைய மாற்றிடுவாங்க. நம்மளை அந்த மாதிரி சின்ன குழந்தைய மாற்றி அந்த ஸ்கூலில் போய் நம்ம படிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கமே வந்தது.
அந்த ஸ்கூலில் படித்து
நான் வந்து என்னுடைய தம்பி குழந்தைகள்லாம் சிங்கப்பூரில் பள்ளிக்கூடத்தில் படி படித்தாங்க, இப்போ காலேஜ் போயிருக்காங்க. சொல்லுவாங்க எப்படியெல்லாம் ஸ்கூல் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூல் ஃபோட்டோ வீடியோலாம் பார்த்துருக்கேன். இங்கே வரும்போது இங்கே வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கும். இப்போ ஏழாம் கிளாஸ் படிக்கக்கூடிய எட்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற ப்ராஜெக்ட் ஒர்க் பார்த்தா அசந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு அவங்க திங்க் பண்ண வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கல்வி திட்டம் நம்ம நாட்டுக்கு கிடைக்காதே என்று அப்படியே அப்படியே ஒரு பிரமிச்சு போய் நம்மளாம் எங்கே இருக்கோமோ என்று நினைத்தால் அதற்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் போல இந்த திட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இதான் சுருக்கமாக சொல்லணும்னா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ப்ராசஸ்னா, முதல்ல வந்து எம்ஓயு சைன் பண்ணணும், புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ணணும். இனிமேல் தான் பண்ணவே போகிறாங்க நம்ம அரசாங்கம். பண்ண பிறகு ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு ரெண்டு ஸ்கூல், ஒரு பிரைமரி ஸ்கூல், ஒரு செகண்டரி ஸ்கூல், ரெண்டு ஸ்கூல் வந்து இவங்க தேர்ந்தெடுக்கலாம் ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு அதிகபட்சம். அது மாடல் ஸ்கூலாக அந்த பஞ்சாயத்து யூனியனுக்கே அவங்க தயார் செய்கிறாங்க. அந்த ரெண்டு ஸ்கூல் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண பிறகு இந்த எஸ்கியூஎஃப் சொன்னோம் இல்லையா, அந்த குவாலிட்டி ஃப்ரேம் ஒர்க்கில் நீங்கள் எப்படி ஃபிட்டின் ஆவீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக சேலஞ்சு நீங்கள் போஸ்ட் பண்ணணும்.
இதெல்லாம் எனக்கு சேலஞ்ச் இருக்குது, நான் போஸ்ட் பண்ணுவேன். இந்த ஸ்டாண்டர்டுக்கு நான் இது முடியாது, ஒரு மூணு மாதத்துல மாதிரி பண்ண முடியும், இப்படிலாம் நீங்கள் போஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ண பிறகு if you are able to meet the S Q A F, then only you will be qualified to become a P M school, P M Shri school. சும்மா உடனே பண்ணிட முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை ஒரு கவுன்சிலர் ரெக்கமெண்டேஷனை வச்சு இந்த ஸ்கூலை சேர்த்துருங்க, ஒரு எம்எல்ஏ கடுதாசியை வச்சு சேர்த்துருங்க,
எல்லாம் ஆன்லைன் போர்ட்டல், ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் ஆன்லைனில் இருக்கும், யார் வேணால் பார்த்துக்கலாம். இப்போ அந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் பண்ணியிருக்கேன், இதில் பண்ணியிருக்காங்க, ரெண்டையும் வந்து ஆன்லைனில் யார் வேணால் பார் பார்த்துக்கொள்ள முடியும். அப்போ உண்மையிலேயே தரத்தின் அடிப்படையில் தான் இந்த நிதி ஒதுக்கீடு இருக்கும், இப்படி போட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப நல்ல ஒரு திட்டம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய நான்கு ஆண்டுகளுக்கு, ஏற்கனவே ஒரு வருஷம் முடிஞ்சாச்சு, ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டம். இப்போ அடுத்துள்ள நான்கு ஆ நான்கு ஆண்டுகளுக்கான திட்டம் அது என்னன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் மத்திய அரசு இதுக்காக ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. புரிஞ்சுங்களா? ஏற்கனவே இந்த திராவிட மாடல் என்ன பண்ணாங்கன்னா, நயோ நவோதயா பள்ளிகளை வரவிட மாட்டோம், அது வந்து ஹிந்தி உள்ளே வந்துடும்.
தடுத்துட்டார்.
நான் இப்போ சமீபத்தில் கர்நாடகா டூர் போயிருந்தேன். ஒரு கிராமங்கள் வழியாக போகும்போது ஒரு அஞ்சாறு இடங்கள்ல பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் பார்த்தா நவோதயா பள்ளிக்கூடம். அந்த கிராமத்தில் நிச்சயம் வந்து இங்கிலீஷ் மீடியமோ ஹிந்தி மீடியமோ இருக்க வாய்ப்பே இல்லை. குக்கிராமம், தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் இருக்கு. நவோதயா பள்ளி என்பது அந்தந்த மாநில மொழியில கல்வி கற்கக்கூடிய ஒரு கவர்மெண்டோடைய ஸ்கீம். இவங்களுடைய வீம்பு பிடிவாதத்தினால அதெல்லாம் வந்து தடுத்தாங்க. திராவிட மாடல் செய்த ஒரே சாதனை. இப்ப இதுக்கு எப்படி ஒத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்னல இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு குழந்தை அடம் பிடிச்சா மூக்கை பிடிச்சா வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல இவங்க வந்து எதுக்கு <laughs> வாயை திறந்திருக்காங்கன்னு நான் நினைச்சிருக்கிறது இது
எங்கேயோ ஒரு இடத்துல கிடுக்கு பிடி போட்டதுனால
பிடிச்சனால. அதனால எப்படியோ ஒரு தொகை வருமே. தமிழகத்துடைய கல்வித்தரம் உங்களுக்கே தெரியும். கவர்மெண்ட், அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இடிஞ்சு விழக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழக கல்வித்துறைக்கு ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு ஒரு ஸ்கூல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்தா இதை வைத்தால் மேம்படுத்தி பார்க்கலாமே, அட்லீஸ்ட் இந்த அவப்பெயராக நீக்கலாமே என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் கூட சரி என்று சொல்லியிருக்கலாம். எப்படியோ தமிழகத்துக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வந்திருக்கிறது. அதனால் அதை பாராட்டணும். மத்திய அரசு அழகாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி நல்ல ஸ்கீம் நவோதயா பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்று சொல்லி யாரும் போராட்டம் நடத்தலை. இதே போல் பிஎம்சி ஸ்கூல் ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆந்திராவில் யூபியில் மற்ற மாநிலங்கள் வந்திருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள் வர வேண்டும் என்று சொல்லி எந்த மீடியாக்காரனும் பேசலை, மக்கள் யாரும் இதை பற்றி பேசலை. ஆனால் மக்கள் போராட்டம் நடத்தலை. அப்படி இருந்த போதும் கூட இந்த மக்களுக்கு தரமான தமிழக மக்களுக்கு போய் சேரணும் என்ற நோக்கத்தோடு மத்திய அரசு திருப்பி ஒரு பழமொழிக்கே வரேன். ஏன்னா பழமொழி நிற்கணும், பழமொழியாக வந்துட்டு இருக்கு.
இந்த மாடு கறக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், அடிக்கிற மாட்டை அடிச்சுதான் கறக்கணும்னு சொல்லுவாங்க.
பாடி தான் கறக்கணும், அடிச்சு.
அதே போல ஏதோ ஒன்று செய்து இத்தனால வீம்பு பிடிவாதம் பிடித்த தமிழக அரசை இப்போது இறங்கி வர வைத்திருக்கிறது. ஆகவே மத்திய அரசுக்கு ஒரு பெரிய சல்யூட், பாராட்டுக்கள்.